வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல நம்ம நவராத்திரி பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆறாவது நாள் வழிபாடு எப்படி செய்யலாம், என்னென்ன கோலம் வரையணும், அம்பாள் எந்த ஸ்வரூபத்துல இருக்காங்க, என்னென்ன பிரசாதங்கள் இன்றைக்கு உகந்தது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நவராத்திரியின் ஆறாவது நாளான சஷ்டி திதி வரக்கூடிய இன்று முதல் வகையில அம்பாளை நம்ம காத்தியாயனியாக வழிபட போறோம். இந்த காத்தியாயனி அப்படிங்கிறவங்க பத்ரகாளியை போல, சண்டிகா தேவியை போல அம்பாளினுடைய உக்ரமான ஒரு ஸ்வரூபம். போர்க்களத்துல பகைவர்களை வெல்லக்கூடிய உக்ரமான ஒரு ஸ்வரூபம் இந்த காத்தியாயனி அப்படிங்கிறவங்க. இந்த காத்தியாயனிங்கிற பேர் உங்களுக்கு எதனால வந்தது அப்படின்னா, காத்தியாயனா அப்படிங்கிற ஒரு முனிவர் தன்னுடைய மகளாக அம்பாளை இருக்கும்படியாக ஒரு வரம் கேட்கிறாரு. அந்த வரத்தின் காரணமாக இவங்களுக்கு காத்தியாயனின் பேர் வருது. அதனால இந்த நாள்ல இந்த பெயரை சொல்லி நம்ம இவங்களை வழிபடுறோம். இந்த அம்பாளுக்குரிய நிறம் என்ன அப்படின்னா ஆரஞ்சு கலர். நான் அம்பாளினுடைய உக்ரத்தை பத்தி சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பொதுவா இந்த உக்ரம் அப்படிங்கிறது ஒரு நெருப்பை, நெருப்பு போன்ற உக்ரத்தை குறிப்பிடக்கூடியது. அந்த நெருப்பினுடைய நிறமும் ஏறத்தாழ ஆரஞ்சு அப்படிங்கிறதுனால ஆரஞ்சு நிறத்துல இன்றைக்கு நம்ம அம்பாளுக்கு புடவை சாத்துறதோ, இல்ல நம்ம புடவை சாத்தி கொண்டு வழிபாடு செய்வதோ, இல்ல ஆரஞ்சு கலர்ல இருக்கக்கூடிய கேசரி செஞ்சு வழிபடுறதோ இந்த நாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இரண்டாவது வகையில அம்பாளை நம்ம சண்டிகா தேவியாக வழிபட போறோம். சண்டிகா தேவின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உக்ரமான ஒரு அம்பாளினுடைய ஸ்வரூபம் சண்டிகா தேவி அப்படிங்கிறது. இன்றைய நாள் ஏழு வயது பெண் குழந்தைகளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏழு வயது பெண் குழந்தைகளை தேவி மகாத்மியத்துல சண்டிகா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது அந்த பருவத்துக்கான பேர். ஏழு வயசு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள்லாம் சண்டிகா அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்றைக்கு நம்ம தெருவுல ஏழு வயது பெண் குழந்தைகள் யாராவது இருந்தாங்கன்னா, நான் எப்போ சொல்ற மாதிரி அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தாம்பூலம் வச்சு கொடுக்கறதோ இல்ல பிரசாதங்களை அவங்களுக்கு வச்சு கொடுக்கறதோ ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி பெண் குழந்தைகள் இருந்தா கண்டிப்பா அவங்களை கூட்டிட்டு வந்து வீட்டுல வழிபாடுகளை செய்யுங்க. இன்றைக்கு நம்ம அம்பாளை எந்தெந்த பூக்களால வழிபடலாம் அப்படின்னா, பாரிஜாத பூவாலேயோ, செம்பருத்தி பூவாலேயோ, சம்மங்கி பூவாலேயோ, பொங்கம் பூவாலேயோ வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கு என்ன கோலம் வரையலாம் அப்படின்னா, கடலை மாவை கொண்டு அம்பாளினுடைய நாமத்தை, அம்பாளினுடைய பெயரையே ஒரு கோலமாக வரைவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எப்படி கோலமாக பெயரை வரையலாம் அப்படின்னா, நம்ம வேற ஏதாவது ஒரு கோலம் வரைஞ்சு அந்த கோலத்துக்குள்ள அம்பாளினுடைய நாமத்தை நம்ம எழுதலாம், இல்ல அதற்கு கீழேயோ மேலேயோ எழுதலாம். அப்படியே அந்த பெயரை வைத்தே எனக்கு கோலம் வரைய தெரியும், நான் அதற்கெல்லாம் பழக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா அந்த நாமத்தையே எப்படி நீங்க அழகா கோலமாக வரைவீர்களோ அந்த மாதிரி கடலை மாவை கொண்டு வரைவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கு நம்ம அம்பாளுக்கு என்னென்ன நைவேத்தியம் படைக்கலாம் அப்படின்னா, தேங்காய் சாதமோ, தேங்காய் பால் பாயசமோ, பச்சை பயிறு சுண்டலோ, இல்ல கதம்ப சாதமோ, ஆரஞ்சு பழமோ, மாதுளை பழமோ பிரசாதமாக படைக்கலாம். இன்றைக்கு நீங்க அம்பாளுக்கு ஸ்தோத்திரம் சொல்லியோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் சொல்லியோ வழிபடலாம். நீங்க கீர்த்தனைகள் பாட போறீங்க அப்படின்னா நீலாம்பரி ராகத்துல பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இன்றைக்கு அம்பாளை சண்டிகா தேவியாக வழிபடுவதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துல நீங்க அடியெடுத்து வச்சாலும் அந்த விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிட்டும், உங்களுடைய கவலைகள் நீங்கும். சண்டிகா தேவி உக்ரமான தெய்வம், ஒரு போர் தெய்வம், எடுத்த காரியத்தை செய்யக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறதுனால வெற்றியை அள்ளி கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த போர் நடந்துகிட்டு இருக்கிறப்போ, மகிஷாசுரனுக்கும் அம்பாளுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கிறப்போ சண்டமுண்டா அப்படிங்கிற ரெண்டு தூதுவர்களை வென்றவள் சண்டிகா தேவி அப்படிங்கிறதுனால இந்த தேவியை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏழாவது நாளுடைய வழிபாடை எப்படி செய்யலாங்கிறத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.